எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக அறிவித்ததை அடுத்து மன்னாரில் கட்சி ஆதரவாளர்கள் பட்டாசு கொளுத்தி சந்தோஷத்தினை வெளிப்படுத்தியிருந்தனர்.
இன்று எங்களுடைய இலங்கை தாய் திருநாட்டிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவரும் முன்னாள் அமைச்சருமாகிய கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் இன்றைய தினம் வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி போடுகின்ற எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். இதனை எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் எங்களுடைய வர இருக்கின்ற அடுத்த ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக இங்கே கூடியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய கட்சியினுடைய தலைமை பல்வேறு மாவட்டங்களிலும் சென்று யாருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்து கணிப்பை மேற்கொண்டு இந்த தேர்தலிலே எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பது என்ற முடிவுக்கு இன்றைய தினம் அவர்கள் தன்னுடைய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றார். அந்த சந்தோஷத்தை கொண்டாடும் முகமாக இன்று எங்களுடைய மன்னார் நகரிலே பட்டாசு கொளுத்தி எங்களுடைய ஆதரவாளர்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள், காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வர இருக்கின்ற தேர்தலில் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய கட்சியின் சார்பாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை வெற்றி பெறச் செய்வோம் என்று கூறி விடைபெறுகின்றோம்.
இதேவேளை வவுனியாவிலும் கட்சியின் ஆதரவாளர்கள் தமது சந்தோஷத்தினை இவ்வாறு வெளிப்படுத்தினர். இதேவேளை நிந்தவூரில் உள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களும் ஆதரவாளர்களும் இதேபோல பட்டாசு கொளுத்தி தமது சந்தோஷத்தினை வெளிப்படுத்தினர்.